தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் மாநில சிறுபான்மை அணியின் செயற்குழு உறுப்பினர் எஸ்.சையத் அலி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் ஆர்.சி. பால் கனகராஜ் அவர்கள் அண்ணா சாலையில் உள்ள தர்காவிலும், எழும்பூரில் உள்ள மோதி பாபா தர்காவிலும் சிறப்பு பிரார்த்தனை செய்து ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கினார்.
ஆ அண்ணா வாங்க.
இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகளும், தொண்டர்களும், பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.
அண்ணா கொஞ்சம் ஆ ஓகே. என்ன சொல்லு? ஆ
ஏற்றுங்க, உள்ளே போயிடுங்க.
அண்ணா அண்ணா ஒயிட்டு உள்ளே போனால் மறைஞ்சிருண்ணே, ரொம்பலாம் மறையும். அசோக் உள்ளே போனார்ண்ணா.
இல்லை இல்லை, உள்ள.
இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம். ஆ போதுண்ணே. இந்தா. ஓகே.
போலாமா? எனது பிறந்த நாளை முன்னிட்டும் எனது உடல் நலனில் அக்கறை கொண்டும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள சையத் கனி என்ற அன்பு நண்பர் மவுண்ட் ரோட் தர்காவிலே ஒரு வேண்டுதல் செய்து அதை நிறைவேற்றும் பொருட்டு இன்று நாங்கள் எல்லாம் வந்திருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு செயல்படுவதாகத்தான் நாங்கள் நம்புகிறோம். குறிப்பாக தமிழ்நாட்டிலே துளியும் கூட மதத்திற்கு எதிரான ஒரு நடவடிக்கையில் யாரும் இங்கு நடந்து கொண்டதில்லை. சமீபத்திலே வெளியான புதுதில்லி தேர்தல் முடிவுகளின் போது இஸ்லாமியத்தை சார்ந்த தலைமை காசி அவர்கள் பாரதிய ஜனதாவுக்குத்தான் ஓட்டு போட்டேன் என்று பெருமையாக சொல்லியிருக்கிறார். காரணம், தவறான பிரச்சாரங்கள், பொய் பிரச்சாரங்கள் செய்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஆகையினாலே விரைவிலே மக்கள் புரிந்து கொள்வார்கள். எங்களை பொறுத்தவரை எல்லாம் அவரவர் அவரவர் மதத்தினை முக்கியத்துவம் கொடுத்து அவரவர் கடவுளை வழிபடுவதிலே எந்த விதமான தடங்களும் இல்லை என்பதிலே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அந்த வகையிலே எனக்காக பிரார்த்தனை செய்து என் பிறந்த நாளை முன்னிட்டு இங்கு வேண்டுதல் செய்த அன்பு நண்பர் சையத் அவர்களுக்கும் அவரை சார்ந்த நண்பர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ ஈரோடுல வந்து திமுக ஜெயிச்சு, அதுமாதிரி டெல்லியில் பிஜேபி வந்து ஆட்சி அமைக்க போகுது. இப்போ திமுக வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து டப்பாசு இந்த மாதிரி வந்து வெற்றி கொண்டாட்டங்கள்லாம் பண்ணாங்க. ஆனால் பிஜேபி சார்பாக தமிழ்நாட்டில் எதுவுமே பண்ணல.
டெல்லியில வந்து அது எதிர்பார்க்கப்பட்ட முடிவு. இது வந்து இவங்க வந்து திமுக வந்து இடைத்தேர்தலை வந்து எதிர்பார்க்கலையோ என்னவோ ஜெயிப்போம்னு சொல்லிட்டு அதனால ஒரு ஆனந்த மகிழ்ச்சிக்கு கொண்டாடத்துக்கு போயிட்டாங்க. அது மட்டும் இல்லை, ஆனால் தலைமை கழகத்தில் கமலாலயத்தில் டெல்லியினுடைய வெற்றியை மாண்புமிகு முன்னாள் கவர்னர் தமிழிசை அவர்கள் கொண்டாடினார்கள். அங்கங்கே அந்தந்த ஊரில் கொண்டாடினாங்க, கொண்டாடலன்னா சொல்ல முடியாது. பட் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அந்த ஈரோடு வெற்றியை கொண்டாடுகிறது என்று சொன்னால் அவர்கள் எதிர்பார்க்காத முடிவு என்று அவர்கள் எதிர்பார்த்திருப்பார்கள். இது வந்து ஜெயிப்போமோ ஜெயிக்க மாட்டோம் சந்தேகத்தில் இருந்திருப்பாங்களோ என்னவோ தெரியல. ரெண்டாவது, இதை வந்து ஒரு அடிக்கோலாக காட்ட விரும்புகிறார்கள். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து திமுக தான் ஜெயிக்கும், அது பாருங்க முன்னோடின்னு. எப்பயுமே ஆளுங்கட்சி தான் இடைத்தேர்தலில் ஜெயிப்பது வரலாறு. ஏன்னா ஒரு அந்த தொகுதியில் சின்ன தொகுதியில் ஒரு 10 மினிஸ்டர் போய் வேலை செஞ்சால் அது என்ன நடக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் பவர் செக்டார், பவர் இருக்குது, பணம் இருக்குது. அதனால் இடைத்தேர்தலாம் ஒரு பொருட்டாக பார்க்கக்கூடாது. 2026 சட்டமன்ற தேர்தலை ஜெயிச்சாங்கனாக்கா இந்த மாதிரி பட்டாசு வெடிச்சு கொண்டாடலாம். அதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு.
இப்போ அரசு புறம்போக்கு நிலத்தெல்லாம் பட்டா வழங்கல தமிழகம்.
வரவேற்கத்தக்கது சார். அது நிறைய பேர் சென்னையிலேயே கூட நாங்கள்லாம் வந்து வடசென்னை பாராளுமன்ற தொகுதியில் நிற்கும் பொழுது வடசென்னையில் பல பகுதிகளில் பட்டா கொடுக்கப்படலை அப்படின்னு சொல்லி நிறைய சொன்னாங்க. அதாவது ரயில்வேக்கு சொந்தமான இடத்துல இருக்கிறவங்க இருக்காங்க. அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே, இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட் கிளியர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்தவே சொன்னோம். ஒரு 86,000 பேருக்கு பட்டா விடாங்க தமிழ்நாடு முழுவதும் சொன்னாக்கா உண்மையிலேயே வழங்க வேண்டும். அது வந்து ஒரு புள்ளி விவரத்திற்காக 86,000 பேருக்கு நான் கொடுத்துட்டோன்னு சொல்லிட்டு யாரை கேட்டாலும் எனக்கு கிடைக்கல உனக்கு கிடைக்கலன்னு சொல்லக்கூடாது. உண்மையிலே போய் சேரணும், சேர்ந்தா வரவேற்கத்தக்கது. அதெல்லாம் ஒன்றும் மாற்று கருத்துல. ஏன்னா மக்கள் வந்து நெடுநாளாக அங்கே குடியிருக்கிறவங்களுக்கு பட்டா கேட்பது என்பது அவங்களுடைய உரிமை, அதை கொடுப்பது என்பது அவருடைய கடமை. அதனால அப்படி கொடுக்கறத வரவேற்கிறோம்.